சின்ன பிள்ளை விளையாடுற கிரிக்கெட் கிடையாது இது. அழுதுகிட்டு போய் திருப்பி விளையாட பேட்டிங் கொடுக்கணும்னு சொல்கிறது கிடையாது. இது வந்து தேர்தல் க கமிஷனால் நடத்தப்பட்டு தெளிவாக நேர்மையான அதிகாரிகளால் ஓட்டு வாக்கு எண்ணி எண்ணப்பட்டு பெருந்தலைவருடைய இல்லத்திற்கு மீண்டும் வந்து அவருடைய நினைவுகளையும் அவருடைய தியாகத்தையும் நினைவு கூர்வதில் பெருமைப்படுகிறேன். டெல்லியில் சென்று தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னாலே, பதிவு செய்ததற்கு பின்னாலே, நாடாளுமன்ற உறுப்பினராக பதிவு செய்ததற்கு பின்னாலே மூன்றாவது முறையாக தலைவருடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். பெருந்தலைவருடைய தியாகமும் பெருந்தலைவனுடைய பணியும் என்றுமே தமிழகம் மெச்சுகின்றது, உலகம் இந்தியாவும் பெருமைப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய செயல். அவருடைய அந்த செயலாற்றுகின்ற விதமும் மக்களுக்காக அவர் தொடர்ந்து பணியாற்றிய விதமும் எங்களை போன்ற சாமானியர்களுக்கு மிக முக்கியமான உந்துதலை கொடுக்கிறது. அவருடைய ஆசியுடன் என்னுடைய நாடாளுமன்ற பணியை தொடங்குகிறேன்.
சார், இரண்டாவது முறையாக மறுவாக்கு எண்ணிக்கை வேணும்னு சொல்லிட்டு தேமுதிக வேட்பாளர் இன்றைக்கு வந்து தேர்தல் ஆணையரை சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒன்று என்ன கேட்டால், அந்த சின்ன பிள்ளை விளையாடுற கிரிக்கெட் கிடையாது இது. அழுதுகிட்டு போய் திருப்பி விளையாட பேட்டிங் கொடுக்கணும்னு சொல்கிறது கிடையாது. இது வந்து தேர்தல் க கமிஷனால் நடத்தப்பட்டு தெளிவாக நேர்மையான அதிகாரிகளால் ஓட்டு வாக்கு எண்ணி எண்ணப்பட்டு அனைவருடைய அனை அவர்களும் ஏற்றுக்கொண்டு வெற்றி என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின்னாலே வீட்டில் போய் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து திருப்பி முதல்ல இருந்து ஆட்டம் ஆடணும்னு சொல்லி கிரிக்கெட் விளையாடுறது கிடையாது. இது இது வந்து நேர்மையான அதிகாரிகள், மிகவும் பாராட்டக்கூடிய அதிகாரிகளால் கவுண்டிங் முடிஞ்சு எல்லாருக்கும் முன்னாடியும் அவர்களும் ஏற்றுக்கொண்டு சரி முடிஞ்சிருச்சு, ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி, அதுவும் விருதுநகர் பத்திரிகையாளருக்கு முன்னாடி தான் ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு ஏழு மணிக்கு கிளம்பி போனாங்க. நீங்கள் எல்லாரும் தான் பார்த்து அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கீங்க. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் இது சிறுபிள்ளைத்தனமானது. இது இது எந்த இதை பொறுத்த மட்டும் தேர்தல் கமிஷனே பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். மூன்று தேர்தல் கமிஷனரில் மூன்று பேருமே யாரும் பார்த்துருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட பொய்யான வெறும் விளையாட்டுத்தனமான விளம்பரத்திற்காக செய்கின்ற விஷயங்களை தேர்தல் கமிஷன் கிளர்க்கு தான் அந்த க அந்த பெட்டிஷனை வாங்கியிருப்பார். தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகளே அதை பெற்றிருக்க மாட்டார்கள். தேர்தல் கமிஷனர்கள் மூன்று தேர்தல் கமிஷனருமே அதை பெற்றிருக்க மாட்டார்கள். இது வெறும் விளம்பரத்திற்காக தொடர்ந்து இப்படிப்பட்ட செய்திகளை செய்து வருகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் என்ற முறையிலே நான் சொல்வதெல்லாம், இப்படிப்பட்ட மீண்டும் மீண்டும் இப்படி பொய் பிரச்சாரத்தை செய்வதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். வெற்றி இந்தியா கூட்டணி கிடைத்திருக்கிறது. வெற்றி பெற்று எங்களை பொறுத்த மட்டும் இந்தியா கூட்டணி டெல்லியிலே எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியுடைய குரல், எதிர்க்கட்சி குரலாக விருதுநகர் தொகுதி மக்களுடைய நல்லதை செய்வது என்னுடைய பணியாக பார்க்கிறேன்.
கடந்த முறையோட இந்த இந்த முறை வாக்கு ரொம்ப குறைவாக வித்தியாசத்தில் வெற்றி பெற்றீங்க, அதை பற்றி.
அது போன தடவை சொல்லிட்டோம், பல தடவை பேசினது தான். முந்தா நாளும் பேசிட்டேன், இன்றைக்கும் பேசிட்டேன். திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்க முடியாது. வெற்றி என்பது ஒரு ஓட்டில் வந்தாலும் வெற்றி தான்.